வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நான் செஞ்ச கா மணி. முன்ன வந்து கம்பல் காமிச்சேன், இப்போ வந்து மணி. இந்த மணி வந்து இதோ இந்த மாதிரி விற்கும். இது வந்து அஞ்சு ரூபா ஒரு பாக்கெட்டு. இதை வாங்கின்னு வந்து இதோ இருக்கு பாருங்கள் நூல். இது வந்து பத்து ரூபா ஒரு நூல் கண்டு. இதையும் இந்த மணியில் கம்மு போட்டு நம்ம வந்து ஒட்டி இந்த மாதிரி செஞ்சிருவேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு அஞ்சு ரூபா ஒரு பாக்கெட்டு, அதை வாங்கி இதில் கம்மு போட்டு ஒட்டிட்டா நூல் போட்டு கோத்துக்கலாம். அந்த மாதிரி கோத்தது தான் இது. நம்ம கலர் வந்து கலருக்கு ஏற்ற மாதிரி நடுவில் வெள்ளை இருக்கட்டும்னு சொல்லிட்டு இதில் வெள்ளை ரெண்டுத்துலேயும் வெள்ளை மணி கோத்துருக்கேன். இதில் வந்து கோல்டன் கலரில் கோல்டன் மணி கோத்துருக்கேன். இது என் மூணுமே வந்து மூணு வருஷத்துக்கு முன்னே செஞ்சது தான். இது வ இது வந்து டா இது டாலரு. நம்ம எந்த டாலர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். இதுவும் கடையில் அஞ்சு ரூபா பாக்கெட்டு, ஒரு ஒரு பாக்கெட்டும் அஞ்சு ரூபான்னு விற்கும். அது மாதிரி வாங்கிட்டு வந்து நான் செஞ்சேன். இது வந்து நம்ம இஷ்டம்தான், நம்ம எந்த மணி வேணாலும் கோர்த்து. இந்த நெட்டும் ஒரு பாக்கெட் அஞ்சு ரூபான்னு விற்கிது, அதையும் இதில் கோத்துட்டேன். இதோ இது மாதிரி யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன். நானும் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னே கொரோனா டைமில் யூடியூப் பார்த்து தான் செஞ்சேன். இப்போ வந்து டைலர் கிளாஸ்க்கு வரவங்களுக்குலாம் நான் கற்றுக் கொடுக்குறேன் பத்து பதினஞ்சு வருஷமாக. அதனால் நீங்கள் யாராவது வீடியோவில் வேணும்னு கேட்டால் சொல்லுங்கள், செஞ்சு காமிக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ எங்கள் சின்ன பொண்ணு போட்டிருக்க மணியும் கம்பலும் காதில் போட்டிருக்க கம்பலும் நான் செஞ்சது தான். மூணு வருஷத்துக்கு முன்னே செஞ்சேன். யாருக்காவது இது மாதிரி வேணும்னா சொல்லுங்கள். எனக்கு என்கிட்ட டைலர் கிளாஸ்க்கு வரவங்களுக்கெல்லாம் நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். அது மாதிரி யாருக்காவது வேணும்னா வீடியோவில் சொல்லுங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன்.